அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது N T S E exam பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு புவியியல் பாடத்தில் வளங்கள் மற்றும் கனிமங்கள் அப்படிங்கக்கூடிய இந்த தலைப்பில் நேற்று சில வினாக்களை பார்த்து பார்ட் ஒன் அப்படின்னு போட்டிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக பார்ட் டூ அதை தொகுத்து டெஸ்ட்டு பதினேழு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறோம். வாங்க பார்க்கலாம். ஒன்று, நிலக்கரி ஒரு நீரக கனிமம். நிலக்கரி என்ன சொல்லுவாங்கன்னா நீரக கனிமம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலக்கரி வந்து ஒரு கனிம வகை. அது என்ன வகை கனிம வகையை சார்ந்தது அப்படின்னா நீரக கனிம வகையை சார்ந்தது. அடுத்த கொஸ்டின், நிலக்கரி காணப்படும் இடம் எந்த பாறைகளில் காணப்படுது அப்படின்னா படிவு பாறைகளில் தான் காணப்படுது. செடிமெண்ட்ரி ராக்குன்னு சொல்லக்கூடிய அந்த படிவு பாறைகளில் தான் இந்த நிலக்கரி காணப்படுது. அடுத்த கொஸ்டின், கருப்பு தங்கம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா நிலக்கரி. கருப்பு தங்கம் என அழைக்கப்படுவது நிலக்கரி. அடுத்த கொஸ்டின், ஆந்த்ரசைட் என்ற வகை நிலக்கரியில் காணப்படும் கார்பன் அளவு எண்பது சதவிகிதம் முதல் தொண்ணூறு சதவிகிதம் வரை. நிலக்கரியில் இருக்கக்கூடிய கார்பன் அளவை பொறுத்து அதை நான்கு வகையாக பிரிக்கிறாங்க. அதில் ஒன்று ஆந்த்ரசைட், ரெண்டு பிட்டுமினஸ், மூணு பழுப்பு நிலக்கரி, நாலு மரக்கரி. இதில் ஆந்த்ரசைட்டில் அதிகமான கார்பன் இருக்குது. எவ்வளோ இருக்குது அப்படின்னா எண்பது சதவிகிதம் முதல் தொண்ணூறு சதவீதம் வரை. இந்த நான்கு வகையான நிலக்கரியில் அதிகமான கார்பன் அளவு உள்ள ஒரு நிலக்கரி வகை என்ன அப்படின்னா ஆந்த்ரசைட்டு. எவ்வளோ கார்பன் இருக்குன்னா எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரை இருக்குது. அடுத்த கொஸ்டின், பிட்டுமினஸ் நிலக்கரியில் உள்ள கார்பன் அளவு எவ்வளோ அப்படின்னா அறுபது சதவீதம் முதல் எண்பது சதவீதம் வரைக்கும் என்ன இருக்குது அப்படின்னா கார்பன் அளவு அதில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், பழுப்பு நிலக்கரியில் காணப்படும் கார்பன் அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னா நாற்பது சதவீதம் முதல் அறுபது சதவீதம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கார்பன் அளவு பழுப்பு நிலக்கரியில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், மரக்கரியில் உள்ள கார்பன் அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னா நாற்பது சதவீதத்திற்கும் குறைவாக உள்ளது. அப்போ நிலக்கரியினுடைய வகைகள் நாலு இருக்குது. அதில் அதிகமான கார்பன் அளவு கொண்ட நிலக்கரி ஆந்த்ரசைட்டு. மிக குறைந்த, அதாவது நாற்பது சதவீதத்திற்கும் குறைந்த கார்பன் அளவு கொண்ட நிலக்கரி மரக்கரி. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் மிக முக்கியமான ஆற்றல் மூலமாக விளங்குவது எது அப்படின்னா நிலக்கரி. இந்தியாவில் மிக முக்கியமான ஆற்றல் மூலம், எரிபொருள் ஆற்றல் மூலமாக விளங்கக்கூடியது என்ன அப்படின்னா நிலக்கரி. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் காணப்படும் நிலக்கரி வயல்கள் எந்த பழங்கால பாறைகளோடு தொடர்புடையவை அப்படின்னா கோண்டுவானா தொடர்பாறையோடு தொடர்புடைய தொடர்புடையவை. அதாவது பழங்காலத்தில் நம்ம அந்த பூமி உருவான காலத்தில் பாஞ்சியாங்கிற ஒரு நிலப்பரப்பு இருந்துச்சு. அது ரெண்டாக விலகும்போது ஆங்காரா கோண்டுவானான்னு இருந்துச்சு. அந்த கோண்டுவானா பாறையோடு தொடர்புல இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் காணப்படக்கூடிய நிலக்கரி வயல்கள்.
அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் அதிக நிலக்கரி உற்பத்தி செய்யும் மாநிலம் எது அப்படின்னா ஜார்க்கண்ட். இந்தியாவிலே அதிக அளவில் நிலக்கரி உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலம் ஜார்க்கண்ட். அடுத்த கொஸ்டின், தமிழ்நாடு, நெய்வேலி, புதுச்சேரி மற்றும் கேரளா ஆகிய மாநிலங்களில் காணப்படும் நிலக்கரி படிவு வகைக்கு பேர் என்ன அப்படின்னா பழுப்பு நிலக்கரி, அதாவது லிக்னைட். லிக்னைட் வந்து தென்னிந்தியாவில் எங்கே அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நெய்வேலியில் என்எல்சி அது, அப்புறம் பாண்டிச்சேரி, புதுச்சேரி, கேரளா இங்கெல்லாம் பழுப்பு நிலக்கரி வகை இங்கே காணப்படுது. அடுத்த கொஸ்டின், இந்திய நிலக்கரி நிறுவனத்தின் தலைமையகம் உள்ள இடம். அப்போ இந்திய நிலக்கரி நிறுவனங்கிறது ஒரு பொதுத்துறை நிறுவனம். அதனுடைய தலைமையகம், இந்திய நிலக்கரி நிறுவனத்துடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா கல்கத்தா. கல்கத்தா அல்லது கொல்கத்தா, மேற்கு வங்காளத்தில் இது இருக்குது. அதுக்கப்புறம் உலக அளவில் அதிக நிலக்கரி உற்பத்தி செய்யும் நிறுவனம் இந்திய நிலக்கரி நிறுவனம். உலக அளவில் அதிகமாக நிலக்கரியை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனம் இந்திய நிலக்கரி நிறுவனம். அடுத்த கொஸ்டின், பெட்ரோலியம் என்ற சொல் எந்த மொழி சொற்களிலிருந்து பெறப்பட்டது? லத்தீன் மொழி சொற்களிலிருந்து பெறப்பட்டது. பெட்ரோலியங்கிறது லத்தீன் மொழி சொற்களான பெட்ரோ அப்படின்னா பாறைன்னு அர்த்தம், ஓலியம் அப்படின்னா எண்ணெய். அப்போ பெட்ரோங்கிற பாறை, ஓலியம்ங்கிற எண்ணெய், அப்போ பெட்ரோலியம். பாறை படிவுகளிலிருந்து பெறக்கூடியது இந்த பெட்ரோலியம் அப்படின்னு பேர் வந்துச்சு. அடுத்த கொஸ்டின், தாது எண்ணெய் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா பெட்ரோலியம். கருப்பு தங்கம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னா நிலக்கரி. தாது எண்ணெய் என்று அழைக்கப்படுவது எதுனா பெட்ரோலியம். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய எண்ணெய் வயல் எது அப்படின்னா மும்பை ஹை எண்ணெய் வயல். மகாராஷ்டிரா மாநிலத்தில் மும்பைக்கு பக்கத்தில் மும்பை எண்ணெய் வயல் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு எண்ணெய் வயல், அறுபத்தைந்து சதவீதம் இருக்குது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் உள்ள இரண்டாவது மிகப்பெரிய ஒரு எண்ணெய் வயல் என்ன அப்படின்னா குஜராத் கடற்கரையில் இருக்கக்கூடிய எண்ணெய் வயல் தான் இந்தியாவில் இரண்டாவது பெரிய எண்ணெய் வயல். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் உள்ள மிக பழமையான எண்ணெய் வயல் எது அப்படின்னா திக்பாய் எண்ணெய் வயல். இது அஸ்ஸாம் மாநிலத்தில் இருக்குது. மிகப்பெரிய ஒரு எண்ணெய் வயல் மும்பை எண்ணெய் வயல். இரண்டாவது பெரிய எண்ணெய் வயல் குஜராத் கடற்கரையில் இருக்கக்கூடிய எண்ணெய் வயல். பழமையான எண்ணெய் வயல் திக்பாய் எண்ணெய் வயல் அஸ்ஸாம் மாநிலத்தில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், பெட்ரோலிய பகுதிகளுடன் இணைந்து காணப்படும் இயற்கை எரிவாயு ஒரு நீர்ம கரிம வாயு. அதாவது இந்த இயற்கை எரிவாயு எப்பயுமே எது கூட இருக்குன்னா பெட்ரோலிய பெட்ரோல் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்கே தான் காணப்படும். அதாவது படிவு பாறைகளில் தான் பெட்ரோலியம் இருக்கும். அந்த படிவு பாறைகளில் தான் இயற்கை எரிவாயு இருக்கும். அப்போ இயற்கை எரிவாயு அப்படிங்கிறது ஒரு நீர்ம கரிம வாயு. நீர்ம கரிம வாயுங்கிறது இந்த இயற்கை எரிவாயு.
அடுத்த கொஸ்டின், இந்திய இயற்கை எரிவாயு நிறுவனத்தின், அதாவது கெயில் நிறுவனம், கேஸ் அத்தாரிட்டி இந்தியா லிமிடெட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கெயில் நிறுவனம், அதனுடைய தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னா புதுடெல்லி. இப்போ கெயில் நிறுவனம் அல்லது இந்திய இயற்கை எரிவாயு நிறுவனத்தின் தலைமையகம் எங்கே இருக்குன்னா புதுடெல்லியில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் இயற்கை எரிவாயு அதிகம் உள்ள பகுதி எது அப்படின்னா மும்பை ஹை. இன்னொன்று பேசைம் எண்ணெய் வயல். இந்த மும்பை ஹைக்கு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடியதான் பேசைம் எண்ணெய் வயல். இங்கே தான் அதிகமான இயற்கை எரிவாயு காணப்படுது. அப்போ இந்தியாவில் அதிகமான எண்ணெய் வயல் காணப்படக்கூடிய இடம் மும்பை ஹை. இந்தியாவில் அதிகப்படியான இயற்கை எரிவாயு அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியும் மும்பை ஹை தான். அதுக்கு அடுத்தபடியாக பேசைம் எண்ணெய் வயல். அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டில் இயற்கை எரிவாயு கண்டறியப்பட்டுள்ள பகுதிகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னா நெய்ப்பள்ளத்தூர், மங்கமடம் அப்படிங்கக்கூடிய ஒரு இது, அந்த பகுதிகளில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்த இயற்கை எரிவாயு கண்டு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், தேசிய அனல் மின் நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. தேசிய அனல் மின் நிறுவனம் தொடங்கப்பட்ட வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டில் காணப்படும் முக்கிய அனல் மின் நிலையங்கள் உள்ள இடங்கள் எது எது அப்படின்னா நெய்வேலி, மேட்டூர், தூத்துக்குடி, எண்ணூர். தமிழ்நாட்டில் நான்கு இடங்களில் அனல் மின் நிலையங்கள் காணப்படுது. எங்கெங்க அப்படின்னா நெய்வேலி, மேட்டூர், தூத்துக்குடி, எண்ணூர். இங்கெல்லாம் வந்து அனல் மின் நிலையம் காணப்படுது. அடுத்த கொஸ்டின், எந்த தாதுக்களிலிருந்து அணுசக்தி பெறப்படுகிறது? யுரேனியம் மற்றும் தோரியம். இந்த யுரேனியம் மற்றும் தோரியத்திலிருந்து தான் அணுசக்தி பெறப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் தொடங்கப்பட்ட இடம்? மகாராஷ்டிரா மாநிலத்தில் மும்பை அருகில் தாராப்பூரில் தான் முதல் அணுமின் நிலையத்தை தொடங்கியிருக்கிறாங்க. தொடங்கப்பட்ட வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அப்போ இந்தியாவில் அணுமின் நிலையம், முதல் அணுமின் நிலையம் தொடங்கப்பட்ட இடம் அப்படின்னா தாராப்பூர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அடுத்தது, ராஜஸ்தானில் உள்ள அணுசக்தி நிலையம் எது அப்படின்னா கோட்டா. ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய அணுசக்தி நிலையம் கோட்டா. அடுத்த கொஸ்டின், இந்திய அணுமின் சக்தி நிறுவனத்தின் தலைமையகம் எங்கே இருக்குது? அதாவது தலைமையிடம் அல்லது தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா மும்பையில் இருக்குது. இந்திய அணுமின் சக்தி நிறுவனத்தின் தலைமையிடம் உள்ள இடம் மும்பை. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டில் அணுமின் சக்தி நிலையங்கள் உள்ள இடங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னா கல்பாக்கம், அதுக்கப்புறம் கூடங்குளம். தமிழ்நாட்டில் அணுமின் சக்தி எங்கே இருக்குது அப்படின்னா கல்பாக்கத்தில் இருக்குது. முதன் முதல்ல தொடங்கப்பட்ட இடம் கல்பாக்கம். இந்தியா ரஷ்யாவுடைய கூட்டு முயற்சி கொலாபரேஷனில் தொடங்கப்பட்டது கூடங்குளம். ஆனால் முதன் முதல்ல கல்பாக்கத்தில் தொடங்கியிருந்தாலும் அதிகப்படியான மின் உற்பத்தி எங்கே தயாரிக்கிறாங்கன்னா கூடங்குளத்தில் தான் தயாரிக்கிறாங்க.
அடுத்த கொஸ்டின், உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அணுமின் சக்தி நிலையத்துக்கு பேர் என்ன அப்படின்னா நரோரா. ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய அணுசக்தி நிலையம் கோட்டா, தமிழ்நாட்டில் இருக்கிறது கல்பாக்கம் கூடங்குளம், உத்தரப்பிரதேசில் நரோரா, கர்நாடகாவில் கைகா, குஜராத்தில் காக்ரபாரா. இந்த இடங்கள்லாம் அணுமின் சக்தி நிலையங்கள் இருக்குது. அதுக்கு அடுத்த கொஸ்டின், உலக மின் தேவையில் ஏழு சதவிகிதத்தை பூர்த்தி செய்வது என்ன அப்படின்னா நீர்மின் சக்தி. இந்த நீர்மின் சக்தி தான் உலக மின்சக்தி தேவையில் ஏழு சதவீதத்தை பூர்த்தி செய்து மிகவும் மலிவான பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த நீர்மின் சக்தி. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் முதல் முதன் நீர்மின் நிலையம் நிறுவப்பட்டுள்ள இடம் எங்கே அப்படின்னா டார்ஜிலிங்கில் தான் முதன் முதல்ல அந்த நீர்மின் நிலையம் முதன் முதல்ல தொடங்கப்பட்டிருக்காங்க. டார்ஜிலிங் எங்கே இருக்குன்னா மேற்கு வங்காளத்தில் இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் தொடங்கப்பட்டது தான் இந்த டார்ஜிலிங் நீர்மின் நிலையம். அப்போ இந்தியாவிலே முதன் முதலாக நீர்மின் நிலையம் நிறுவப்பட்டுள்ள இடம் டார்ஜிலிங், மேற்கு வங்காளம், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. அடுத்த கொஸ்டின், இந்திய தேசிய நீர்மின் சக்தி நிறுவனம் அமைந்துள்ள இடம் எங்கன்னா ஃபரிதாபாத். ஃபரிதாபாத் எங்கே இருக்குன்னா ஹரியானாவில் இருக்குது. இந்தியாவில் முதன் முதல் நீர்மின் சக்தி தொடங்கப்பட்ட இடம் டார்ஜிலிங்கு. இந்திய தேசிய நீர்மின் சக்தி நிறுவனம் அமைந்துள்ள இடம் ஃபரிதாபாத், ஹரியானா மாநிலத்தில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் சூரிய சக்தி நிறுவனத்தின் தலைமையகம் உள்ள இடம் எங்கன்னா புதுடெல்லி. சூரிய சக்தியினுடைய தலைமை நிறுவனம் அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் சூரிய ஆற்றல் அல்லது சக்தி அதிகம் உள்ள அல்லது உற்பத்தி செய்யும் மாநிலம் எது அப்படின்னா ஆந்திர பிரதேசம். சூரிய சக்தி நிறுவனத்தின் தலைமையிடம் புதுடெல்லியில் இருக்குது. இந்தியாவில் அதிக சூரிய ஆற்றல் தயாரிக்கக்கூடிய மாநிலம் ஆந்திர பிரதேசம். அடுத்த கொஸ்டின், ஒரு மலிவான மற்றும் மாசற்ற ஆற்றல் வளம் என்னென்ன அப்படின்னா காற்று சக்தியும் உயிரி எரிசக்தியும் தான். மிக மலிவான மாசற்ற சுற்றுச்சூழலுக்கு எந்தவித தீங்கு விளைவிக்காத எரிசக்தி இந்த காற்று சக்தியும் உயிரி எரிசக்தியும் தான். அடுத்த கொஸ்டின், இந்தியாவிலேயே அதிக அளவு காற்றாலைகளை கொண்டுள்ள மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு தான். இந்தியாவில் அதிக அளவில் காற்றாலை கொண்டுள்ள மாநிலம் தமிழ்நாடு. மூன்று கடலும் சம்பங் சங்கமிக்கக்கூடிய இடம் இந்த கன்னியாகுமரி பகுதியில் அதிகமாக இருக்குது. அடுத்த கொஸ்டின், உலகிலே மிகப்பெரிய அதிக காற்றாலைகள் பண்ணை உள்ள இடம் எதுன்னா முப்பந்தல் பெருங்குடி. இது கன்னியாகுமரி பகுதி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இது காணப்படுது. அப்போ இந்தியாவில் அதிகமான காற்றாலைகள் கொண்ட மாநிலம் அப்படின்னா தமிழ்நாடு. உலகிலே மிகப்பெரிய காற்றாலை கொண்ட மாநில பகுதி எது அப்படின்னா முப்பந்தல் பெருங்குடி, இங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது.
அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தியை முதன் முதலில் ஆரம்பித்த இடம் ஓகா. அதாவது குஜராத்தில் ஓகாங்கிற இடத்துல தான் முதன் முதல்ல இந்தியாவில் மின் உற்பத்தியை, காற்றாலை மின் உற்பத்தியை தொடங்கினாங்க. அப்போ இந்தியாவில் முதன் முதல்ல காற்றாலை மின் உற்பத்தி தொடங்கப்பட்ட இடம் ஓகா. மிகப்பெரிய ஒரு இடம் முப்பந்தல். சரி, அந்த ஓகாவில் குஜராத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதன் முதல்ல தொடங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டில் உள்ள கடற்கரை பகுதியில் ஐம்பத்தைந்து கிலோவாட் உற்பத்தி திறனுடன் நிறுவப்பட்ட இடம் எது எங்கே அப்படின்னா தூத்துக்குடி. கடற்கரை ஓரம் இந்த காற்றாலை மின்சக்தி திட்டம் தொடங்கப்பட்ட இடம் தூத்துக்குடியில். அதுக்கப்புறம் உலக அளவில் அதிக காற்றாலை திறன் கொண்ட நாடுகளில் நான்காவது இடத்தை வகிக்கக்கூடிய நாடு இந்தியா. அதாவது மிகப்பெரிய காற்றாலை கொண்ட பகுதி இந்தியா, தமிழ்நாட்டில் முப்பந்தல் கன்னியாகுமரி பகுதி. காற்றாலை அதிக காற்றாலை திறன் கொண்ட நாடுகளில் நான்காவது இடத்துல நம்ம இந்தியா இருக்குது. அடுத்த கொஸ்டின், தேசிய காற்றாற்றல் நிறுவனம் சென்னையில் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இது தனியார் நிறுவனமாக இது தொடங்கப்பட்டது இந்த காற்றாற்றல் நிறுவனம். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் ஓதசக்தி உற்பத்திக்கு உகந்த இடங்களில் முதன்மையானது எது அப்படின்னா காம்பே வளைகுடா. குஜராத்தில் காம்பே வளைகுடா தான் இந்தியாவில் ஓத சக்திக்கு மிக முக்கியமான ஒரு உகந்த ஒரு இடம். அடுத்து அந்த காம்பே வளைகுடாவுக்கு அடுத்தது கட்சி வளைகுடா, அதுவும் குஜராத்தில் தான் இருக்குது. இந்த ரெண்டு இந்த இடங்கள்லாம் வந்து ஓத சக்திக்கு உகந்த இடம். அடுத்த கொஸ்டின், மேற்கு வங்கத்தில் ஓத சக்தி உற்பத்தி செய்யும் இடம் எதுன்னா சுந்தரவனம். இந்த சுந்தரவன பகுதியில் மேற்கு வங்கத்தில் உற்பத்தி பண்ணாங்க. இப்போ ஓதசக்தி உற்பத்தி செய்யக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத், மேற்கு வங்காளம். குஜராத்தில் காம்பே வளைகுடா, அதுக்கப்புறம் கட்சி வளைகுடா, அதுக்கப்புறம் கிழக்கு கடற்கரையில் மேற்கு வங்கத்தில் சுந்தரவனத்தில் ஓதசக்தியை நிறைய உற்பத்தி பண்ணுறாங்க. அடுத்த கொஸ்டின், நூற்றி ஐம்பது கிலோவாட் உற்பத்தி திறன் கொண்ட அலைசக்தி நிறு நிறுவப்பட்ட இடம் எங்கே அப்படின்னா விழிஞ்சம். விழிஞ்சம் எங்கே இருக்குன்னா திருவனந்தபுரம் பக்கத்தில் இருக்குது. கேரளாவில் திருவனந்தபுரம் பக்கத்தில் விழிஞ்சம்ங்கிற இடத்துல தான் அலைசக்தி நிறுவனம் நிறுவப்பட்டிருக்கிறாங்க. சரி மாணவர்கள், இது வரைக்கும் கேட்டீங்க. இந்த வினாக்கள்லாம் மிக மிக முக்கியமான வினாக்கள், கட்டாயம் தேர்வுக்கு எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள். இதை நல்லா படிங்க. இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கு இது பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவர்களுக்கு இது ஷேர் செய்யுங்க. நன்றி.